அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் நடக்கக்கூடிய அந்த சபையில் எல்லா சஹாபிகளும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் வெயிலில் வெளியே நின்றுட்டு இருக்கிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசங்கம் முடித்த பின்னாடி கேட்டாங்க, தோழர்களே, நண்பர் வெளியே நிற்கிறாரே, என்ன காரணம் கேட்டாங்க. யார் ரசூலல்லாஹ், அவர் நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கிறார். முதலாவது நேர்த்திக்கடன், நீண்ட நேரமாக வெயிலில் நிற்கிறதா நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கிறார். ரெண்டாவது, நோன்பு வைக்கிறதா நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கிறார். மூணாவது, யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறதா நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அவர்கிட்ட வந்து அவருடைய நேர்த்திக்கடனை முறிச்சுக்கிற சொல்லுங்கள். தேவையில்லாத நேர்த்திக்கடனை அல்லாஹ் விரும்புறது கிடையாது. நோன்பு வைக்கிறேன்னு நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கிறாரு, நோன்பை மட்டும் வைக்க சொல்லுங்கள். நீண்ட நேரம் வெயிலில் நிற்கவும் வேண்டாம், நிழலில் நிற்க சொல்லுங்கள். யார்கிட்டையும் பேசாமல் இருக்க வேண்டாம், எல்லாரோடையும் பேச சொல்லுங்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம்.